எங்களை காப்பாற்றுங்கள், கைகூப்பி உதவி கேட்ட ஏழைகள், கையை விரித்த உலகம், ஜலசமாதி அடைந்த அறுநூறு அகதிகள், ஐந்து பணக்காரர்களை தேடிய மூன்று நாடுகள், ஏழைகளுக்கு உதவ யாரும் முன்வரவில்லை. டைட்டானிக் கப்பலை வேடிக்கை பார்க்க சென்ற ஐந்து பணக்காரர்களுக்காக பதறியடித்து தனது அனைத்து படைகளையும் களத்தில் இறக்கிய வல்லரசு நாடுகள், ஏழைகள் சுமார் எழுநூற்றி ஐம்பது பேர் அதே கடல் தண்ணீரில் மூழ்கும் போது வேடிக்கை பார்த்த நிகழ்வு அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. உள்நாட்டு பதற்றம் நிலவும் சிரியா, ஈராக், பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளை சேர்ந்த சுமார் எழுநூற்றி ஐம்பது அகதிகள் லிபியாவில் இருந்து ஒரு பெரிய மீன்பிடி படகு ஒன்றில் ஐரோப்பிய நாடுகளை நோக்கி புறப்பட்டுள்ளனர். மூன்று வேளை உணவு, இருப்பதற்கு இடம், உடுத்துவதற்கு உடை, அதனோடு சேர்ந்து துப்பாக்கிச் சத்தம், வெடிகுண்டு சத்தம், அழுகை இல்லாத அமைதியான உலகம். இதனை அடைவதுதான் அவர்களின் இலக்கு, ஏன் லட்சியம் என்றே கூறலாம். ஆனால் அந்த ஆசை நிராசையாக முடிந்து போனதுதான் வருத்தத்திலும் வருத்தத்திற்குரிய விஷயம். இவர்கள் சென்ற படகு கிரீஸ் நாட்டிற்கு அருகே சென்ற போது ஏறக்குறைய உணவு, தண்ணீர் தீர்ந்துவிட்டது. கப்பலில் சென்ற பலர் பசி பட்டினியால் உடல் நலக்குறைவால் சுருண்டு விழுவதற்கு ஆரம்பித்துள்ளனர். சரியாக ஜூன் மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை பிலிப்போனிஸ் வெனிசுலா என்ற கிரீஸ் நாட்டின் கடற்பகுதியை அடைந்து விட்டனர். இனி உயிர் பிழைத்தால் போதும் என்ற முடிவுக்கு வந்து அவர்களிடம் இருந்த தொலைத்தொடர்பு கருவிகள் மூலம் கிரீஸ் நாட்டின் கடற்படைக்கு காலை பத்து மணி அளவில் தகவல் தெரிவித்துள்ளனர். இதேபோல இத்தாலியை சேர்ந்த மனித உரிமை போராளியான நவல் சோஃபி என்பவருக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். அவர் தனது தரப்பில் இருந்து கிரீஸ், இத்தாலி, மால்டா ஆகிய நாடுகளின் அரசுக்கு அந்த படகு இருக்கும் இடத்தின் ஜிபிஎஸ் லொகேஷன் உள்ளிட்ட தேவையான அனைத்து தகவல்களையும் கொடுத்துள்ளார். எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்த கிரீஸ் நாட்டில் இருந்து ஒரு விமானப்படை ஹெலிகாப்டர் இந்த தகவலை உறுதி செய்தது. அந்த ஹெலிகாப்டரில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மனதை நொறுக்கச் செய்கின்றன. தங்களை காப்பாற்றுங்கள், தங்களை காப்பாற்றுங்கள் என்று தங்கள் கைகளை ஏந்தி அப்பாவி மக்கள் கதறி எழும் காட்சிகள்தான் அவை. இந்த புகைப்படம்தான் தற்போது உலகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிறது. தத்தளித்த மக்களை உடனடியாக காப்பாற்ற வேண்டிய கிரீஸ் நாட்டு கடற்படை தேவையான உணவு, தண்ணீர் கொடுத்து தனது மீட்பு படகு மூலம் அவர்களின் கப்பலில் கயிற்றை கட்டி இத்தாலி கடற்பகுதிக்கு இழுத்துச் சென்றுள்ளது. அகதிகளை தங்கள் நாட்டிற்குள் அனுமதிக்க கிரீஸ் நாட்டிற்கு விருப்பம் இல்லாததால் இப்படி செய்ததாக பார்க்கப்படுகிறது. இதனிடையே பல நாட்கள் கப்பல் பயணம், மோசமான தட்பவெப்ப சூழல், பசி, பட்டினி, பயம் இவற்றின் காரணமாக இளகிய மனம் படைத்த பலவீனமான உடல்நிலை கொண்டவர்கள் ஒவ்வொருவராக மரணத்தை தழுவியுள்ளனர். அதாவது கப்பல் தண்ணீருக்குள் மூழ்கும் முன்னரே சரியாக மாலை ஏழு மணி அளவில் சுமார் ஆறு பேர் அடுத்தடுத்து உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த உடல்களோடு அதே நேரம் மனதில் நம்பிக்கையோடு உயிர் பிழைத்து விடுவோம் என்று நம்பி தங்கள் பயணத்தை தொடர்ந்துள்ளனர் அகதிகள். இதனிடையே நள்ளிரவு ஒரு மணி அளவில் மீட்பு படகு மூலம் அகதிகளின் படகில் கயிறு கட்டி இழுத்துச் சென்ற போது தடுமாற்றமடைந்த அகதிகளின் படகு அதற்கு ஈடு கொடுக்க முடியாமல் கடல் அலைகளால் தாக்கப்பட்டு கவிழ்ந்துள்ளது. மீட்பு படகில் இருந்தவர்கள் இதனை பார்த்து மிரண்டு போயுள்ளனர். தங்களால் முடிந்த அளவு தத்தளித்தவர்களை காப்பாற்றியதோடு கிரீஸ் அரசிற்கும் தகவல் கொடுத்தனர். சுமார் எழுநூற்றி ஐம்பது பேர் பயணம் செய்த நிலையில் எண்பது பேர் மட்டுமே உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். நூற்றுக்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இன்னும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. மனிதர்களே நுழைய முடியாத தரைப்பரப்பில் இருந்து ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று சுமார் நான்காயிரம் மீட்டர் ஆழம் கொண்ட கடலுக்குள் சென்று மாயமான ஐந்து பணக்காரர்களுக்காக அமெரிக்கா, கனடா, பிரான்ஸ் போன்ற வல்லரசு நாடுகள் கப்பல், விமானம், ரோபோட் ஆகியவை மூலம் வாரக்கணக்கில் தேடுதல் வேட்டை நடத்தியதும் இதே காலகட்டத்தில்தான். ஆனால் ஒரு நிம்மதியான வாழ்வை தேடி புறப்பட்ட ஏழைகள் இந்த உலகத்தின் கண்முன்னே கடலில் சமாதியானதும் இதே காலகட்டத்தில்தான். மனிதர்கள் எவ்வளவு வக்கிரமானவர்கள் என்பதனை காட்டுகிறது இந்த நிகழ்வு. இந்த விவகாரம் கிரீஸ் நாட்டில் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அந்நாட்டு எதிர்க்கட்சிகள், மனித உரிமை ஆர்வலர்கள் இது குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இனி என்ன நடந்தாலும் பறிபோன அந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் திரும்பி வரப்போவதில்லை. அவர்களோடு சேர்த்து அவர்களின் கனவுகள், உணர்வுகளும் கடலில் மூழ்கியது. அகதிகள் விஷயத்தில் இது போன்ற எத்தனையோ சம்பவங்கள் நடைபெற்றும் கூட அதிகார வர்க்கம் தனது சுகபோகங்களில் மட்டுமே மூழ்கி கிடப்பது பெரும் சாபக்கேடு.